அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் வாழும் இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் இது அழியும். அதைத்தான் நாம் கியாமத் நாள், த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் என்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாள் வரும் முன் சில அடையாளங்கள் தோன்றும். இன்று அந்த சிறிய அடையாளங்கள், மைனர் சைன்ஸ் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டன என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நேரம் மிக வேகமாக ஓடுகிறது. ஒரு வருடம் ஒரு மாதம் போலவும், ஒரு மாதம் ஒரு வாரம் போலவும் மாறிவிட்டது. நம்பிக்கை நாணயம் குறைந்துவிட்டது. கொலைகள் பெருகிவிட்டன. பாலைவனத்தில் கூட இன்று கட்டடங்கள் உயர்ந்து நிற்கின்றன. இவையெல்லாம் நடந்துவிட்டன. இனி நாம் காத்திருப்பது பெரிய அடையாளங்களுக்காக மட்டுமே. முதலாவது பெரிய அடையாளம் இமாம் மஹ்தி அவர்களின் வருகை. உலகம் அநீதியால் நிறையும் போது அவர் வருவார். அவர் நபிகள் நாயகத்தின் குடும்பத்திலிருந்து வருவார். அவர் இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டுவார். அவர் வருங்காலம் மிக அருகில் இருக்கலாம். இமாம் மஹ்தி வந்த பிறகு மனித குலத்தின் மிகப்பெரிய சோதனை வரும். அதுதான் தஜ்ஜால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்குப் பின்னரும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் என்றால் அவன் எவ்வளவு ஆபத்தானவன் என்று யோசித்து பாருங்கள். அவன் ஒரு கண்ணால் குருடனாக இருப்பான். அவன் நெற்றியில் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அதை ஈமான் உள்ளவர்கள் மட்டுமே படிக்க முடியும். அவன் வருவான், நானே கடவுள் என்று சொல்வான். அவனிடம் சொர்க்கம் போன்ற ஒன்றும் நரகம் போன்ற ஒன்றும் இருக்கும். அவன் வானத்திற்கு கட்டளையிட்டால் மழை பெய்யும், பூமிக்கு கட்டளையிட்டால் பயிர் விளையும். பலவீனமான ஈமான் உள்ளவர்கள் அவனை கடவுள் என்று நம்பி ஏமாறுவார்கள். அவன் உலகம் முழுவதும் சுற்றி வருவான். ஆனால் மக்கா மற்றும் மதீனாவுக்குள் அவனால் நுழைய முடியாது. அங்கே வானவர்கள் பாதுகாப்பார்கள். நண்பர்களே, தஜ்ஜால் வரும்போது நம் ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் இப்பொழுதே தயாராக வேண்டும். தஜ்ஜாலின் அத்துமீறல் எல்லை மீறும்போது அல்லாஹ் தன் உதவியை அனுப்புவான். வானத்திலிருந்து ஈசா அலைஹி அவர்கள் இறங்கி வருவார்கள். அவர்கள் டமாஸ்கஸ் நகரில் உள்ள ஒரு வெள்ளை மினாராவில் இறங்குவார்கள். அவர்கள் தஜ்ஜாலை தேடிச் சென்று அவனை அழிப்பார்கள். அதன் பிறகு யஜூஜ் மஜூஜ் கூட்டம் வரும். அவர்கள் எண்ணிக்கையில் அடங்காதவர்கள். அவர்கள் வரும் வழியில் உள்ள எல்லா தண்ணீரையும் குடித்து முடிப்பார்கள். உலகத்தை நாசமாக்குவார்கள். இறுதியில் ஈசா அலைஹி அவர்களின் துவாவினால் அல்லாஹ் அவர்களை அழிப்பான். கடைசியாக ஒரு பெரிய அடையாளம் தோன்றும். அதுதான் சூரியன் மேற்கில் உதிப்பது. அந்த நாள் வந்துவிட்டால் அதன் பிறகு கேட்கப்படும் எந்த மன்னிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது. தௌபாவின் வாசல் மூடப்படும். யா அல்லாஹ், கியாமத் நாளின் சோதனைகளிலிருந்தும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. சூரியன் மேற்கில் உதிக்கும் முன் நாங்கள் உண்மையான தௌபா செய்ய எங்களுக்கு வாய்ப்பளிப்பாயாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும்.
வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது நாம் தனியாக இருப்பதாக உணர்கிறோம். அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டானோ என்று பயப்படுகிறோம். ஆனால் அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நிச்சயமாக கஷ்டத்துடன் லேஸ் இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இன்று நாம் மூன்று உண்மையான சம்பவங்களை பார்க்கப் போகிறோம். இது உங்களுக்கு நம்பிக்கையை தரும். முதலாவது கதை, ஒரு குகையில் மாட்டிக்கொண்ட மூன்று இளைஞர்களின் கதை. ஒரு நாள் மூன்று பேர் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். திடீரென மழை பெய்தது. அவர்கள் ஒரு மலை குகையில் ஒதுங்கினார்கள். திடீரென மலையிலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகையின் வாசலை மூடியது. அவர்கள் இருட்டில் மாட்டிக்கொண்டார்கள். அந்த பாறையை அவர்களால் அசைக்கக்கூட முடியவில்லை. அப்போது அவர்களில் ஒருவன் சொன்னான், நண்பர்களே, நாம் செய்த நற்செயல்களை சொல்லி அல்லாஹ்விடம் துவா கேட்போம். அதுதான் நம்மை காப்பாற்றும். முதல் நபர் தான் தன் வயதான பெற்றோரை எப்படி கவனித்தார் என்று கூறி துவா கேட்டார். பாறை சிறிது நகர்ந்தது. இரண்டாம் நபர் தான் விபச்சாரத்திலிருந்து எப்படி விலகியிருந்தார் என்று கூறி துவா கேட்டார். பாறை இன்னும் சிறிது நகர்ந்தது. மூன்றாம் நபர் தன் வேலையாளுக்கு சேர வேண்டிய பணத்தை பல வருடங்கள் பாதுகாத்து அதை பல மடங்காக திருப்பிக் கொடுத்த நேர்மையைப் பற்றி கூறினார். என்ன ஆச்சரியம்! அந்த பெரிய பாறை முழுமையாக விலகியது. அவர்கள் வெளியே வந்தார்கள். பாடம்: நீங்கள் செய்யும் ரகசியமான நற்செயல்கள், அதாவது சீக்ரெட் குட் டீட்ஸ் தான் ஆபத்து நேரத்தில் உங்களை காப்பாற்றும்.
அடுத்ததாக, அல்லாவின் மன்னிப்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். முன் காலத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் 99 கொலைகளை செய்திருந்தான். அவன் மனம் திருந்த நினைத்தான். அவன் ஒரு பாதிரியாரிடம் சென்று, எனக்கு மன்னிப்பு உண்டா என்று கேட்டான். அந்த பாதிரியார் இல்லை என்று சொன்னதால் கோபத்தில் அவரையும் கொன்று 100ஐ பூர்த்தி செய்தான். பிறகு அவன் ஒரு அறிஞரிடம் சென்றான். அந்த அறிஞர் சொன்னார், அல்லாவின் கருணைக்கும் உனக்கும் குறுக்கே யாரால் முடியும்? நீ மன்னிப்பு கேள். ஆனால் இந்த ஊர் மோசமானது. நல்லவர்கள் இருக்கும் ஊருக்கு செல். அவன் நல்ல ஊரை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ஆனால் வழியிலேயே மரணம் அவனை தழுவியது. இப்போது வானவர்களுக்குள் சண்டை வந்தது. இவன் நரகவாசியா, சொர்க்கவாசியா? இறுதியில் அல்லாஹ் அந்த பூமியையே சுருங்கச் செய்தான். அவன் நல்ல ஊருக்கு ஒரு சாண் அளவு நெருக்கமாக இருந்ததால் அல்லாஹ் அவனை மன்னித்தான். பாடம்: அல்லாஹ் மன்னிப்பை விரும்புபவன். ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள்.
வீடியோ தலைப்பு: வாழ்க்கையை மாற்றும் 12 படிப்பினைகள். மனதை உலுக்கும் இஸ்லாமிய பயான். இன்று நாம் வாழும் வாழ்க்கை எத்தனையோ சோதனைகள், கவலைகள் நிறைந்தது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று அழுது கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இன்று நான் உங்களுக்கு 12 சிறிய கதைகளை சொல்லப் போகிறேன். இந்த 12 கதைகளும் சும்மா கதைகள் அல்ல. இவை ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கவலையையும் மாற்றக்கூடிய மருந்து. இந்த 30 நிமிடம் உங்கள் இதயத்தை திறந்து கொண்டு கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பயான் முடிவில் உங்கள் மனம் லேசாகிவிடும்.
பகுதி 1. இறை நம்பிக்கை, Tawakkul. கதை 1. கப்பலும் புயலும். ஒருமுறை ஒரு பெரிய கப்பல் கடலில் போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று பயங்கரமான புயல். கப்பல் ஆடுகிறது. எல்லோரும் பயந்து அலறுகிறார்கள். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும் ஓரமாக அமர்ந்து அமைதியாக விளையாடிக் கொண்டிருந்தான். புயல் நின்றதும் ஒருவர் கேட்டார், தம்பி, உனக்கு பயமாக இல்லையா என்று. அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், கப்பலை ஓட்டுவது என் அப்பா. அவன் என்னை சாக விடமாட்டான் என்று எனக்கு தெரியும். படிப்பினை. சகோதரர்களே, அந்த சிறுவனுக்கு தன் தந்தை மீது இருந்த நம்பிக்கையை விட நமக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்க வேண்டாமா? நம் வாழ்க்கை கப்பலை ஓட்டுபவன் அல்லாஹ். அவன் நம்மை மூழ்கடிக்க மாட்டான். கதை 2. சிலந்தியும் குகையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றபோது ஒரு குகையில் ஒளிந்தார்கள். எதிரிகள் வாசலில் நின்றார்கள். அபூபக்கர் ரலி பயந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ் ஒரு சிறிய சிலந்தியை வைத்து வலை பின்னச் செய்து அவர்களை காப்பாற்றினான். படிப்பினை. உங்கள் பிரச்சினை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அல்லாஹின் உதவி அதைவிட பெரியது. ஒரு சிறிய சிலந்தியை வைத்தும் அல்லாஹ் உங்களை காப்பான். கதை 3. கிணற்றில் விழுந்த குதிரை. ஒரு விவசாயியின் குதிரை வறண்ட கிணற்றில் விழுந்துவிட்டது. அதை மேலே தூக்க முடியாததால் விவசாயி அதை மண்ணை போட்டு மூடிவிட நினைத்தார். மண் விழ விழ குதிரை அதை உதறிவிட்டு அந்த மண்ணின் மீதே ஏறி நின்றது. இறுதியில் கிணறு நிரம்பியதும் குதிரை வெளியே வந்தது. படிப்பினை. உலகம் உங்கள் மீது மண்ணை வாரி இறைக்கலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் அந்த அவமானங்களையே படிக்கட்டுகளாக மாற்றுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உயர்வை தருவான். பகுதி 2. பெற்றோரின் மகத்துவம், பேரண்ட்ஸ். கதை 4. கருகிய ரொட்டி. ஒரு நாள் இரவு உணவு. அம்மா கருகி போன ரொட்டியை தந்தார்கள். அப்பா அதை எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டார். மகன் கேட்டான், அப்பா, ரொட்டி கருகியிருக்கிறது தெரியவில்லையா? அப்பா சிரித்துக்கொண்டே சொன்னார், மகனே, உன் அம்மா இன்று முழுவதும் நமக்காக உழைத்திருக்கிறார். ஒரு கருகிய ரொட்டி என் அன்பை குறைத்து விடாது. ஆனால் ஒரு கடினமான வார்த்தை அவள் மனதை உடைத்துவிடும். படிப்பினை. சுப்ஹானல்லாஹ். இன்று நாம் உப்பு சரியில்லை, காரம் சரியில்லை என்று மனைவியையோ அம்மாவையோ திட்டுகிறோம். அவர்கள் செய்யும் தியாகத்தை நாம் ஏன் உணர்வதில்லை? கதை 6. முதியவர் இல்லம்.
ஒரு பையன் தன் வயதான அப்பாவை முதியவர் இல்லத்தில், ஓல்டேஜ் ஹோமில் சேர்க்கச் சென்றான். அங்கே இருந்த காப்பாளர் அந்த அப்பாவை பார்த்து, "வாங்க சார், எப்படி இருக்கீங்க?" என்றார். மகனுக்கு அதிர்ச்சி. "உங்களுக்கு என் அப்பாவை எப்படி தெரியும்?" காப்பாளர் சொன்னார், 30 வருடங்களுக்கு முன் ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுத்துச் செல்ல இவர் இங்கே வந்தார். அந்த அனாதை குழந்தை நீதான் தம்பி. படிப்பினை: அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள். பெற்றோர் நமக்கு செய்ததை நாம் மறக்கிறோம். நாளை நம் பிள்ளைகள் நம்மை எப்படி நடத்துவார்கள் என்று சிந்தியுங்கள். கதை 6. பறவையின் உணவு. ஒரு பறவை தன் குஞ்சுகளுக்கு உணவூட்ட தன் சிறகுகளையே பீத்துக் கொடுத்ததாம். இரத்தம் வந்தாலும் குஞ்சுகள் பசியாற வேண்டும் என்று நினைத்தது. அதுதான் தாய்மை. படிப்பினை: உங்கள் தாய் உங்களுக்காக சிந்திய இரத்தம் பாலாக மாறியது. இன்று அந்த தாயின் கண்கள் கலங்கினால்
ஆடி போகும். பகுதி 3. ரிஸ்க் மற்றும் பேராசை, ரிஸ்க் அண்ட் கிரீட். கதை 7. மீனவனும் தொழிலதிபரும். ஒரு மீனவர் கொஞ்சம் மீன் பிடித்துவிட்டு நிம்மதியாக ஓய்வெடுத்தார். ஒரு தொழிலதிபர் கேட்டார், ஏன் அதிகம் பிடிக்கக்கூடாது? மீனவர், அதனால் என்ன பயன்? தொழிலதிபர், நிறைய சம்பாதித்து பெரிய படகு வாங்கி பணக்காரராகி கடைசியில் நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம். மீனவர் சிரித்தார். அதைத்தானே நான் இப்பொழுதே செய்து கொண்டிருக்கிறேன். படிப்பினை: நிம்மதி என்பது பணத்தில் இல்லை, போதும் என்ற மனதில்தான் இருக்கிறது. ஹலால் தேடுங்கள், பேராசைப்படாதீர்கள். கதை 8. தங்க முட்டையிடும் வாத்து. நமக்கு தெரிந்த கதைதான். பேராசைப்பட்ட விவசாயி ஒரே நாளில் பணக்காரனாக வேண்டுமென்று வாத்தின் வயிற்றை கிழித்தான். கடைசியில் வாத்தும் இல்லை, தங்கமும் இல்லை. படிப்பினை: அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ரிஸ்கில் திருப்தியடையுங்கள். வட்டிக்கு ஆசைப்பட்டு ஹராமான வழியில் சென்று இருப்பதை இழந்துவிடாதீர்கள். கதை 9. எறும்பும் சுலைமான் நபியும். சுலைமான் நபி அலை ஒரு எறும்பிடம் கேட்டார்கள், உனக்கு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு உணவு வேண்டும்? எறும்பு சொன்னது, 2 கோதுமை மணிகள். நபி அதை ஒரு பாட்டிலில் போட்டு அடைத்தார். ஒரு வருடம் கழித்து திறந்தால் எறும்பு ஒன்றை மட்டும் சாப்பிட்டிருந்தது. ஏன் பாதியை மிச்சம் வைத்தாய் என்று கேட்டார்கள். எறும்பு சொன்னது, வெளியே இருந்தபோது எனக்கு உணவு தருபவன் அல்லாஹ், அவன் மறக்க மாட்டான். ஆனால் இப்போது நான் உங்கள் பாதுகாப்பில் இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மறந்துவிட்டால் நான் சாகக்கூடாது என்பதற்காக சேமித்தேன். படிப்பினை: மனிதர்கள் ஏமாற்றுவார்கள், ஆனால் அல்லாஹ் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டான். ரிஸ்க், உணவு அல்லாஹிடமிருந்து வருகிறது என்று நம்புங்கள். பகுதி 4. மரணம் மற்றும் மறுமை, டெத் அண்ட் ஆஹிரா. கதை 10. மன்னரும் 4 மனைவிகளும்.
ஒரு மன்னருக்கு நான்கு மனைவிகள். அவர் சாகும் தருவாயில் ஒவ்வொருவரிடமும் என்னோடு வருவீர்களா என்று கேட்டார். நான்காவது மனைவி உடல் அழகு, முடியவே முடியாது என்றாள். மூன்றாவது மனைவி சொத்து, நீ செத்தால் நான் வேறு ஒருவருக்கு சொந்தமாவேன் என்றாள். இரண்டாவது மனைவி உறவினர்கள், உங்களை மன்னரை வரை கொண்டு வருவோம், அவ்வளவுதான் என்றார்கள். அப்போது ஒரு குரல் வந்தது, நான் உங்களோடு வருவேன். அது யார் தெரியுமா? அதுதான் அவரின் முதலாவது மனைவி, அதாவது அவருடைய நற்செயல்கள். ஆனால் அதைத்தான் அவர் கவனிக்காமல் விட்டிருந்தார். படிப்பினை: அழகு அழியும், பணம் போகும், உறவு விலகும், அமல்கள் மட்டுமே கபூர் வரை வரும். கதை 10. இரண்டு நண்பர்கள். இரண்டு நண்பர்கள் பாலைவனத்தில் நடந்தார்கள். ஒருவன் மற்றவனை அடித்தான். அவன் மணலில் எழுதினான், இன்று என் நண்பன் என்னை அடித்தான். சிறிது தூரத்தில் அவன் குழியில் விழுந்தபோது நண்பன் காப்பாற்றினான். அப்போது அவன் கல்லில் செதுக்கினான், இன்று என் நண்பன் என்னை காப்பாற்றினான். ஏன் என்று கேட்டதற்கு அவன் சொன்னான், தீமையை மணலில் எழுத வேண்டும், மறக்க வேண்டும். நன்மையை கல்லில் செதுக்க வேண்டும், மறக்கக்கூடாது. படிப்பினை: மற்றவர் செய்த தவறுகளை மன்னியுங்கள். அல்லாஹ் மறுமையில் உங்களை மன்னிப்பான். கதை 12. சொர்க்கத்தின் சாவி. ஒரு மனிதர் கனவு கண்டார். அவர் நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டார். அப்போது அவர் தாகத்தால் அழுத கண்ணீர் துளி ஒன்று வந்து நெருப்பை அணைத்தது. படிப்பினை: தனிமையில் அல்லாஹை நினைத்து நீங்கள் சிந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் நரக நெருப்பை அணைக்கும் சக்தி கொண்டது. இன்றே தௌபா செய்யுங்கள். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்தவர்கள், ஆனால் நீ கருணையாளன். இந்த 12 கதைகள் மூலம் நாங்கள் பாடம் பெற்றோம். எங்கள் கவலைகளை நீக்கு. எங்கள் பெற்றோருக்கு நீண்ட ஆயுளை கொடு. எங்கள் ரிஸ்கில் பரக்கத் செய். நாங்கள் இறக்கும்போது லாயிலாக இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கச் செய். சகோதரர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை இதனால் ஒருவர் திருந்தினால் அதற்கான கூலி உங்களுக்கும் கிடைக்கும். ஜசாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.